ஏக்கா காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு அடிக்குதுக்கா. ஆமாம், நம்ம ஊரில் எம்பிட்டு வெயில் அடிச்சிச்சு, இங்கே வெயிலே தெரில பார்த்தீங்களா? ம் ஆமாம், இது கிராமம்லாம் எப்படி பச்சை பசேன்னு இருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் மரம் செடி கொடின்னு இருக்க வாசி வெயில் தாக்கம் அம்பிட்டு தெரியாது. நேற்று கூட சரியான மழையாம், அம்மா ஃபோன்லேயே சொன்னாங்க. அதான் நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்கு. இன்றைக்கும் மழை பெஞ்சாலும் பெய்யும். ஏக்கா அப்போ இன்னைக்கு மழை வரும்னு சொல்லுங்க. இன்னைக்கு ஒரே ஜாலி தான். நல்ல வேளை நம்ம ஊர்லேருந்து கிளம்பி இங்கே வந்தது நல்லதாக போச்சு. வெயில் காலம் முடிகிற வரைக்கும் இங்கேயே இருந்துட்டு போயிடணும். அத்தை சொல்லுங்க அத்தை.
என்ன இங்கே வந்தோன்னே என்ன மறந்துட்ட போல?
ஐயோ இல்லத்த, உங்களுக்காக தான் நின்றுட்டு இருந்தோம்.
சரி சரி, எப்போ கார் வருது?
அத்தை காரா? எதுக்கு?
எதுக்கா பஸ்லேருந்து இறங்கி வீட்டுக்கு எப்படி போகிறது? கார் கீர் வச்சா தானே வீட்டுக்கு போக முடியும்.
எத்த நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ரெண்டு தெரு தள்ளினா வீடு. வாங்க நம்ம நடந்தே போயிடுவோம். பிள்ளைகள்லாம் முன்னாடியே போயிடுச்சு.
ம் அதானே, உன் குடும்பத்தில் கார் வைக்கிற அளவுக்கு ஏது வசதி? அது சரி, இந்த ஊரில் எவனாவது கார் கீரை பார்த்துருப்பாங்கிறதே சந்தேகம் தான்.
ஆமாம், கிழவி பெரிய எலிசபெத் மகாராணி காரில் தான் வருவாங்க. ஊரில் எல்லா இடத்துக்கும் நடந்தே போவோம், நடந்தே வரும். பத்து ரூபா ஆட்டோ கொடுத்து போனால் கூட வலிக்கும் தான் கிழவிக்கு. இங்கே வந்து என்னம்மா சீனை போடுது?
ஆனால் தனியாக என்னமோ பேசிகிட்டு இருக்கவ?
ஐயோ அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆட்டோ கிட்ட பிடிக்கட்டுமான்னு கேட்கலான்னு வந்தேன். அதுவும் நல்ல ஐடியா தான் உமா. ஒரு ஆட்டோவை பிடி போயிடுவோம். ஆட்டோ வர வரைக்கும் அந்த கல்லில் உட்காருங்க சார்.
எது இந்த கல்லா?
ஆமாம் சார், நல்லா சுத்தமாக தான் இருக்குது, உட்காருங்க. இம்புட்டு நேரம் நானும் அதில் தான் உட்காந்துருந்தேன். ஆமாம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் இதில் தான் உட்காந்துருந்தோம். நீங்கள் வரத்துக்கு லேட்டாச்சா, கால் வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் உட்காந்துருந்தோம். நீங்கள் வேணால் உட்காருங்க ஆட்டோ வர வரைக்கும்.
ம் என் பிரஸ்டீஜ் என்ன ஆகுறது இங்கெல்லாம் உட்காந்தா? நான் என்ன ஒன்றும் இல்லாதவனா நடு ரோட்டில் உட்கார்றதுக்கு? வேணும்னா இவளை இங்கே உட்காந்துக்கிட்டோம். ஆட்டோ வேணாம், ஒன்றும் வேணாம், வாங்க போவோம். தகுதி தராதரம் பார்க்காம சம்மந்தம் பண்ணல என்ன சொல்லணும்?
கிழவி இன்னைக்கு இருக்கு உனக்கு, வா. அம்மாச்சி.
அடடே திவ்யாமா, மணிமேகலை, வா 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 வா, உங்களுக்காக தான் பாட்டி காத்துட்டு கிடந்தேன். வாங்க வாங்க வாங்க. திவ்யாமா, உன்னை பார்த்து எம்மட்டு நாள் ஆச்சு. ம் நல்லா வளர்ந்துட்டியே.
பாட்டி நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் போகிறேன்.
மணிமா, நீ நல்லா வளர்ந்துட்டியே.
ஆமாம் பாட்டி, நான் காலேஜ் போகிறேன் பார்த்தீங்களா?
பாட்டி அப்பப்போ வந்து ரெட்டு பார்த்துட்டு போனால் நல்லாயிருக்கும். எப்பயாவது வந்தீங்கன்னா அப்படிதான் பாட்டிக்கும் அடையாளம் தெரிய மாட்டேங்கிட்டு. சரி, அம்மா மற்றவெல்லாம் எங்க?
எல்லாம் பொறுமையாக நடந்து வராங்க, நாங்கள் ஸ்பீடாக முன்னாடி வந்துட்டோம்.
சரி சரி உட்காருங்க, அவங்களாம் வரட்டும்.
ஆ சரி பாட்டி.
ஆ எல்லாம் வராங்க, நான் போய் கைத்து எடுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். என்ன யாரையும் காணோம்? நம்ம வரோன்னு உங்கள் அம்மா ஏதோ வீட்டை போயிட்டு போயிட்டாங்களா?
சரி சரி, அப்படிலாம் இருக்காது, இங்கே தான் பக்கத்தில் ஏதாவது போயிருப்பாங்க. ஏண்டி அம்மாச்சி எங்க? பாட்டி அம்மாச்சி இங்கே தான் இருந்தாங்க, இந்த உள்ளே போயிட்டு வந்தாரேன்ட்டு போனாங்க.
ம் வந்தவங்களை காக்க வைக்கிறதா உங்கள் அம்மாச்சிக்கு பழக்கம் போல.
எனக்கு என்ன தலையெழுத்தா இந்த கிராமத்துல வந்து இப்படி மாட்டிக்கிட்டு முடிக்கணும்னு இல்லையா? இப்பெல்லாம் மரியாதை இல்லாமல் இருந்தால் ஒரு நிமிஷம் கூட நான் இங்கே இருக்க மாட்டேன்.
எத்த கோபிக்காதீங்க அத்தை, அம்மா வந்துடுவாங்க. இங்கே தான் எங்கேயா போயிருப்பாங்க.
சம்மந்தி வாங்க, சம்மந்தி வாங்க. உங்களை தான் எதிர்பார்த்து இம்புட்டு நேரம் காத்துட்டு இருந்தேன். ஆ காத்துட்டு இருந்த அளவுக்கு தெரியுது. நான் வர கரெக்டாக உள்ள ஓடி போயிட்டு இப்போ என்ன காத்துட்டு இருந்தேன் கீத்துட்டு இருந்தேங்கிறீங்க. இல்லை சம்மந்தி, உள்ளே இருக்க கைத்து கட்டியில் தட்டி வச்சேன். மோர் உங்களுக்கு பிடிக்கும்ல, அதான் வெயில களைச்சி வரீங்க, மோர் எடுத்துட்டு வரலாம் உள்ளே போனேன். என்ன குடிங்க. மோரா?
என்ன கிளவி புதுசாக மோரான்னு இழுக்குது? ஒரு சட்டி மோரை கொடுத்தாலும் ஒரே ஆளாக லபக்கு லபக்குன்னு குடிச்சு முடிச்சிரும். இன்னைக்கு என்ன மோரான்னு இழுக்குது? என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே.
நமக்கு இந்த மோர் குடிக்கிறதெல்லாம் பழக்கம் கிடையாது. பெப்சி, கோக், கூல் ட்ரிங்க்ஸ் அப்படி ஏதாவது என்ன கொடுங்க.
அக்கா, இது சொல்கிற ஐட்டம்லாம் இந்த கிழவி முன்ன பின்ன பார்த்துருக்குமா? நம்ம வீட்டில் என்னைக்குக்கா இதெல்லாம் குடிச்சிச்சு? எப்போ பாரு மோரையும் பழைய சோத்து கஞ்சியும் தானே குடிக்கும். இங்கே வந்து என்ன அனுப்புற பண்ணுது பாருங்க. அதெல்லாம் உனக்கு தெரியாதுமா. அவங்க இப்போதான் சம்மந்தி முறுக்க காட்டுறாங்க. ஒரு நாள் அந்த கிழவியை நான் நல்லா முறுக்கி விட்றேன் பாரு.
சம்மந்தி அது எதுவும் இங்கே இருக்கான்னு தெரியல. நான் வேணா கடையில் போய் குடிக்க கலர் எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா? அதெல்லாம் முன்னமே வாங்கி வச்சிருக்கணும். இந்த ஊரில் எங்கே அதெல்லாம் கிடைக்க போகுது. சரி சரி, மோரே கொடுங்க, குடிப்போம். ஆ நல்லா சம்மந்தி, இந்தாங்க. அம்மா மல்லிகா எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க?
ஆ எனக்கு என்னம்மா, நான் நல்லா குத்துக்கலாட்டம் நல்லா இருக்கேன். இந்தா நீயும் கூட்டாளிகளும் அதை குடிக்க. அம்மா உமா, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நானும் சௌக்கியந்தாம்மா. இந்தா நீயும் மோரை குடி.
பாட்டி எங்களுக்கு?
ஆ நீங்கள் கேட்பீங்கன்னு தெரியும். உங்களுக்கு உள்ள லெசியாக போட்டு வச்சுருக்கேன். வாங்க வாங்க, நான் உங்களுக்கு தரேன். மதியம்மா நீங்களும் வாங்க. அங்கே கழுத்து கட்டில் போட்டிருக்கேன், நல்லா காத்தாட உட்காந்துக்கலாம். ம் ம். என்ன மல்லிகா, இங்கே வந்தானே முகத்தில் ஒரு தனி பொலிவு தெரியுது.
அப்படிலாம் இல்லை சார்.
ம் இல்லாத வரைக்கும் நல்லது. போ உள்ளே போ, நான் இந்த மோரை குடிச்சிட்டு வரேன். என் பையன் தூக்கிட்டு போ.
ஆ சரிங்க சார். ம் சும்மா பார்த்தேன் சார், வேற பொண்ணும் இல்லை.
என்ன பார்வை? ம் போ உள்ளே போய் நான் படுக்கிற இடத்த நல்லா சுத்தம் பண்ணி வை சொல்லிட்டேன்.
ம் பண்ணுறேன் பண்ணுறேன்.
எப்பா ஒரு வழியாக எல்லாம் போயிட்டு இருக்க. நல்லா இந்த மோரை குடிக்கலாம். பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம ஊரில் விட இங்கே நல்லா ஜிரு ஜிருன்னு தான் இருக்குது. அதுவும் இந்த மரத்தடியில் உட்காரப்ப நல்லா இருக்குது. சம்மந்தியம்மா சம்மந்தியம்மா, ம் ம் வாங்க வாங்க. சம்மந்தியம்மா, உங்களை ஆளை காணாமல் தேடிட்டு இருந்தேன். இங்கே வந்து காற்று வாங்கணும்னு உட்காந்துட்டீங்களோ? இங்கே நல்லா ஜிரு ஜிருன்னு இருக்கும் பாருங்க. வேப்ப மரத்துக்கடியில் நல்லா காற்று நல்லா வரும். ம் ம் நான் எங்கள் வீட்டில் ஏசிலே இருந்து பழக்கப்பட்டுட்டேன். இங்கே உங்கள் வீட்டில் ஒரு ஏசி கூட இல்லை. என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து. அதான் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டேன்.
அத்தை, நம்ம வீட்டில் என்ன பொழுதனைக்கு நீங்கள் ஏசிலையா இருப்பீங்க?
ஏன் உனக்கு தெரியாதா? நம்ம வீட்டில் இருந்து வீடு ஃபுல்லாக ஏசி மாட்டிருக்கோமே, அப்புறம் என்ன?
கிழவி என்னம்மா கதை விடுது? கரண்ட் பில் ஆகும்னு ஒரு இடத்துல கூட ஏசி போடக்கூடாது. இங்கே வந்து எப்படி சீனை போடுது பாரு.
என்னடி அங்கே முடமுடக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
சம்மந்தியம்மா, நான் வேணா உங்களுக்கு கொடுக்க மறந்த டேபிள் ஃபேன் கொண்டு வந்து வைக்கட்டுமா? ஆமாம் ஆமாம், அதுவும் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரி சம்மந்தியம்மா, நீங்கள் இந்த பலாப்பழம் சாப்பிடுங்க, நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. நான் பார்க்காத பலாப்பழமா? சரி, ஏதோ ஆசையாக எடுத்துட்டு வந்துட்டீங்க, நீங்கள் கொடுங்க. ஆ சாப்பிடுங்கம்மா, நம்ம வீட்டு பலாப்பழம் சூப்பராக இருக்கும், ருசி எக்கச்சக்கமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சம்மந்தியம்மா. ஆஹா, பழத்தோட கலரை பார்த்தாலே சூப்பராக இருக்கும் போலயே.
இந்த பக்கம் நாலு சொலையும் தூக்கி வாய்க்குள்ளே போடணும் போல தான் இருக்குது. அப்படி போட்டால் நம்மள ரொம்ப மட்டமாக நினச்சிருவா. அவள் இருக்கிறப்ப லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டு அவள் அந்த பக்கம் போனோன்னே எடுத்து உள்ளே விட்டுருவோம். ம் நல்லா சாப்பிடுங்க சம்மந்தியம்மா. ம் ம், ம், ம்.
கிழவி ஒரு பழத்தை முழுசா தின்னும். இன்னைக்கு என்னம்மா சீனை போடுது ஒரு சுளையை சாப்பிட?
ஆ நல்லா தான் இருக்குது. என் வீட்டுக்கு பணம் அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ பரவாயில்ல. நல்லது நல்லது.
என்ன கிழவி ஏதோ கண்ணிலேயே ஸ்கேன் பண்ணுது. ஆஹா, இந்த கோழி மேலே கண்ணை வச்சிருச்சு இந்த கிழவி.
ஆஹா, கோழி நல்லா வெட்ட கோழியாக இருக்குது. நீ மதியமே அடிச்சு குழம்பு வைக்க சொல்லிடணும். அப்புறம் சம்மந்தி, மதியம் என்ன சமையல்? நீங்களே சொல்லுங்க சம்மந்தி, என்ன வேணாலும் செஞ்சிருவோம். ஆ நல்லது நல்லது. அப்போ ஒன்று பண்ணுங்க சம்மந்தி, இப்போ போச்சுல்ல ஒரு வெட்ட கோழி, அதை அடித்து குழம்பு வச்சிருங்க. அப்புறம் கொஞ்சம் சுக்கா மிளகுத்தூள் கூடுதலாக போட்டு செஞ்சு வச்சிருங்க. ஆனால் பிராய்லர் கோழியெல்லாம் சாப்பிட்றதில்ல, அது உடம்புக்கு நல்லதில்லை பார்த்தீங்களா? அதனால் இதையே செஞ்சிருங்க. ஆ அதுக்கு என்ன சம்மந்தி, தாராளமாக பண்ணிடலாம்.
அது உங்கள் கை செலவுக்காக விற்கிறதுக்கு வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, அதை படிக்கிறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சம்மந்தி ஆசைப்பட்டு கேட்டாங்கல்ல, செஞ்சிடுவோம். சரி சம்மந்தி, நான் மதிய சாப்பாடுக்கான வேலையை பார்க்குறேன், நீங்கள் பழத்தை சாப்பிடுங்க. ம் ம் ம்.
கிழவி என்னென்ன சீனை போடுது. ஊரில் நாட்டுக்கோழியை திருட்டுத்தனமாக அடித்து குழம்பு வச்சு தின்னும், இங்கே வந்து என்ன பந்தாவா சீனை போடுது. என்னமோ பாய்லர் கோழியே சாப்பிடாத மாதிரி சீனை. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் நாலஞ்சு நாளைக்கு இதோட அளவு எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல.
என்னடி நான் சாப்பிட்றத குறுக்குறுன்னு பார்க்க போ அந்த பக்கம், அப்புறம் எனக்கு தான் வயிறு வலிக்கும்.
இப்படி ஓசியில வயிறை வலித்தா வயிறு வலிக்காம போயிடும்.
ம் பலாப்பழம்.